Hi hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போது சென்னை கோவூர் பக்கத்தில் இரண்டாம் கட்டளை அப்படின்ற லொக்கேஷன் இருக்கோம். ஸோ இப்போதைக்கு எல்லா மீடியேட்டருமே நிறைய எல்லா மக்களுமே வந்து பார்க்குற ஒரு மெயினான இண்டிவிஜுவல் வில்லா ஒன்று பார்க்க வந்திருக்கோம். ஸோ இதுதான் வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு 3 பெட்ரூம் வில்லா இது நம்ம சென்னை கோவூர் பக்கத்தில் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன் பார்ப்போம். ஸோ இது ஒரு corner property, north east corner. ஆக்சுவலாக இங்கே ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டுமே சேம் மாடலில் சேம் அளவில் தான் இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வீட்டுடைய கார் பார்க்கிங். 600 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஸ்பேசியஸான பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் இது. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டுடைய ஹால். ஸோ ஹால் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். மற்றபடி மேலே இருக்க பெட்ரூம் எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வந்துடும். சவுத் ஈஸ்டில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு. இது ஹாலுடைய வியூ இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் சிஎம்டிஏ அப்ரூவ்டு இது. உங்களுக்கு 85% வரையும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது காமன் ரெஸ்ட் ரூம், வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. காமன் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம். ஸோ நல்ல வெளிச்சமாக ஒரு சூப்பரான ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மொத்தம் ரெண்டு வீடு இருக்குது சொல்லியிருந்தேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 68 லேக்ஸ் வரும் கார்னரு. பக்கத்து வீடு சேம் மாடல் சேம் அளவு தான், அது 65 லேக்ஸ் வரும். ஸோ இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு duplex type 3 bedroom villa. இது ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி தருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னமும் கம்மி பண்ணி தருவாங்க. இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பாருங்க, பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. மொத்தம் ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்குது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். ஒன்று காமனும் ஒரு பெட்ரூம் மட்டும் அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ரூமுக்குமே ஒரு வாலில் சூப்பரான டிசைன் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இந்த ரூம் மட்டும் உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, ப்ளஸ் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டாச்சு எல்லாமே வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல பாரிவேரில் பிராண்டடான போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு வீடுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ஸோ எல்லாருக்குமே இது பட்ஜெட் இருக்கிறவங்களுக்கு, சின்ன பட்ஜெட் இருக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீட்டை வந்து பாருங்கள் ஒரு வாட்டி, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வேணுன்றவங்க உடனே பேசி ரேட்டை நெகோஷியபிள் பண்ணி புக் பண்ணிங்க. ஸோ இந்த வீட்லேயும் பாருங்கள், இந்த ரூமுக்குமே ஒரு வால் பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க டிசைனாக. ஸோ மொட்டை மாடியில் உங்களுக்கு கூலிங் டைல்ஸாக போட்டிருக்காங்க. வாங்க மொட்டை மாடி போய் பார்ப்போம். ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ மொட்டை மாடி வந்துட்டோம். டெரஸில் ஃபுல்லாக கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 68 லேக்ஸ் வரும். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். பக்கத்தில் சேம் மாடலில் சேம் அளவில் இருக்குது 65 லேக்ஸ். ஸோ 65 லேக்ஸில் ஒரு 3 பெட்ரூம் வில்லா சென்னை நம்ம கோவூர் பக்கத்தில் எங்கேயுமே இல்லை. ஸோ இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.